உங்கள் கோபம் உங்களை ஜெயிக்க வைக்குதா, இல்லை உங்கள் உறவுகளை உங்ககிட்ட இருந்து பிரிக்குதா? இந்த கதையை பாருங்க, உங்களுக்கே அது புரியும். அந்த கிராமத்தில் கதிர்வேல்னு ஒரு தச்சு தொழிலாளியும் வாழ்ந்து வந்தான். அவன் கைவேலையில் அவ்வளவு நேர்த்தி இருக்கும். அவன் செதுக்க ஆரம்பிச்சிட்டாலே மரம் கூட பேசும்னு சொல்லுவாங்க. ஆனால் அவன்கிட்ட இருந்த ஒரே ஒரே குறை கோபம்தான். கோபம் வந்துக்கிட்டா முன்னே நிற்கிறது யாருன்னு கூட பார்க்க மாட்டான். அவனுக்கு நிலான்னு ஒரு 5 வயசு மகளும் இருந்தான். அன்னைக்கு கதிர்வேலுக்கும் வேலை பளு அதிகமாக இருந்துச்சு. ஊர் பெரியவர் வீட்டுக்காக ஒரு தேக்கு மரத்தில் அழகான அலமாரி கதவும் செதுக்கிக்கிட்டு இருந்தான். அது நடுவில் ஒரு மயிலோட உருவம். ஒரு வாரம் கஷ்டப்பட்டு செதுக்கிய வேலைப்பாடு அது. அன்று இரவு அதை முடிச்சு மெருகேச்சுன்னா மறுநாள் காலையில் காசு வாங்க முடியும். அப்பந்தான் வீட்டு வாடகையும் நிலாவோட பள்ளி கட்டணமும் கட்ட முடியுன்ற நெருக்கடி. மாலையில் பலத்த மழை. நனைஞ்சுக்கிட்டே வீட்டுக்கு வந்த கதிர்வேலும் அந்த மரக்கதவை ஹாலில் வச்சுட்டு, மீனா சீக்கிரம் கொஞ்சம் கஞ்சி ஊத்து, பசி உயிர் போகுது, அப்புறம் அந்த வேலையை வேற முடிக்கணும்னு தன்னோட மனைவிட்டையும் சொல்லிட்டு கொல்லப்புறமும் போனான். கதிர்வேல் உள்ள சென்ற நேரமும் நிலாவும் அங்க வந்தா. அவ கையில அன்னைக்கு ஸ்கூல்ல டீச்சர் கொடுத்த ஒரு கத்திரிக்கோளும் கொஞ்சம் பசை ஒட்டிய காகிதங்களும் இருந்துச்சு. அப்பா செதுக்கி வச்சிருந்த அந்த மயிலையும் பார்த்தா. அதுல ஒரு கீறலும் இருந்துச்சு. ஐயோ, அப்பா கஷ்டப்பட்டு செதுக்கிற இந்த பறவைக்கு அடிபட்டுருச்சே, இதை நம்ம சரி பண்ணுவோம்னு நினைச்சா அந்த பிஞ்சு உள்ளம் கொண்ட நிலா. தன்னோட பையில இருந்த காகிதங்களை வெட்டி அந்த அழகான மயிலுக்கு மேல அங்கொன்றும் இங்கொன்றுமா பசைய தடவி ஒட்டுனான். அவளுக்கு தெரியாது பசை காஞ்சா மரத்தோட மெருகு கெட்டு போயிரும்னு. சரியா அந்த நேரம் கதிர்வேலும் உள்ள வந்தான். தன்னோட ஒரு வார உழைப்பின் மேல காகிதங்கள் ஒட்டப்பட்டிருக்கதை பார்த்து அவனுக்கு கோபமும் தலைக்கு ஏறிச்சு. பசி வேற வைத்த கில்ல அவனால நிதானிக்கவே முடியல. ஏய், என்னடி பண்ணி வச்சிருக்க அப்படின்னு கத்தவும் ஆரம்பிச்சான். குழந்தையும் பயத்துல நடுங்கி போயிட்டு, இல்லப்பா அதுல கீறல் இருந்ததுன்னு அந்த குழந்தை சொல்ல வர்றதுக்குள்ள கதிர்வேலும் தன்னோட அருகில இருந்த ஒரு கனமான மரக்கட்டையை எடுத்து அந்த பிஞ்சு கையை நோக்கி வேகமா அடிச்சான். அம்மான்னு அலறல் சத்தமும் அந்த வீட்டையும் தொலைச்சிச்சு. நிலா வலியில அழுதுகிட்டே இருந்தா. உண்மை தெரிய வந்த போது மீனாவும் ஓடி வந்தா. நிலாவை தூக்குனா. நிலாவோட கைவிரல்கள்ல காயம்பட்டு ரத்தமும் கொட்டுச்சு. கதிர்வேலும் ஆத்திரத்துல கத்தி கொண்டே இருந்தான். பாரு மீனா, ஒரு வாரம் உழைப்ப ஒரு நிமிஷத்துல நாசம் பண்ணிட்டா. கதிர்வேல் வேலை செய்யும் போது கைதவறி விழுந்த அந்த கீறல் தான் அந்த மயில் மேல இருந்துச்சு. அதை சரி செய்ய நினைச்ச மகளை தான் அவனும் அடிச்சு விட்டான். நிலாவோட கைகள்ல இருந்து ரத்தம் கொட்டுறது நிக்கவே இல்லை. மீனாவும் கதிர்வேலும் நிலாவை மருத்துவமனைக்கும் கூட்டு போனாங்க. நிலாவோட கைகள்ல பலமா அடிபட்டதுனால அவளுக்கு கை விரல்கள்ல தையல் போட வேண்டிய நிலைமையும் வந்துச்சு.
கதிர்வேல் ஆஸ்பத்திரி வராண்டால தலையில கை வச்சு உட்கார்ந்திருந்தான். அவனுக்கு தான் செதுக்கிய மரம் பெருசா இல்ல தன்னோட ரத்தமான மகள் பெருசான்னு கேள்வியும் தொலைச்சிச்சு. மறுநாள் காலையில நிலாவும் கண் விழிச்சா. அவ கையில கட்டும் போடப்பட்டிருந்துச்சு. கதிர்வேலும் கண்ணீரோட அவளோட பக்கத்துலயும் போனான். நிலா தன்னோட அப்பாவை பார்த்து மெதுவா கேட்டா, அப்பா, அந்த மரத்துல இருந்த பறவைக்கு இப்ப வலி இல்லையே, நான் ஒட்டுனது சரியாயிடுச்சான்னு கேட்டா. கதிர்வேலும் கதறி அழுதான். ஒரு நிமிஷ கோபத்துல அவன் தன்னோட மகளோட எதிர்காலத்தையே சிதைக்க பார்த்ததையும் உணர்ந்தான். அன்னையிலிருந்து கதிர்வேலும் மாறினான். அவனுக்கு கோபம் வரும்போதெல்லாம் தன்னோட மகளோட கட்டுப்பட்ட கையை நினைச்சியும் பார்ப்பான். கோபங்கிறது ஒரு நெருப்பு மாதிரி. அது அடுத்தவரை சுடுறதோ இல்லையோ, நம்மக்கிட்ட இருக்கிற நம்ம அன்பான உறவுகளை சாம்பலாக்கிறோன்னு கற்றுக்கிட்டான்.